கணவன் மூலமா அமானுஷ்யத்தால கனெக்ட் பண்ண முடியுமா? இந்த மாதிரி கனவுகள் வந்ததுன்னா அமானுஷ்ய சக்தி அவங்கள சுத்தி இருக்கு அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா?
கனவுகள் வந்து ஈஸியாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்துரும். அதாவது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு ஈஸியாக அதால் நம்மளை வந்து கனெக்ட் பண்ண வைக்க முடியும். அதனால தான் தூங்குறப்போ ஒரு ப்ரொடெக்ஷனோட தூங்குங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு தூங்குறது, ஒரு நல்ல விஷயங்களை பார்த்துட்டோ கேட்டுட்டோ தூங்குறதுங்கிறது அதுதான். ஏன் அப்படின்னா நம்ம பிரெயின் அந்த நிலையோட வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணும் உடம்ப. அப்போ அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணுறப்போ அந்த எண்ணலைகள் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா இந்த ரெண்டு சப்கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ் என்ன பண்ணுதுன்னே நமக்கு தெரியாது. ஆனால் அது நம்ம தான் ட்ரிகர் பண்ணி விட்டுருப்போம். அப்படி இருக்கப்போ ஈஸியாக அவங்களால கனெக்ட் பண்ண முடியும். சில கனவுகள் ஞாபகத்தில் இருக்கும், சில கனவுகள் மறந்து போயிடும். சில பேர்த்துக்கெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும் அந்த நைட்டே, பயந்துருவாங்க. அப்போ பயந்துக்கப்புறம் என்ன ஆகும்னா அது அங்கேயே இருக்கும், சந்தோஷமாக இருந்துரும்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.